Hi guys, welcome to my channel. Guys, இன்றைக்கி நாம் அரிசி மாவு வச்சு இலை பணியாரம் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் நான் 2 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேங்க. இதை நாம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து கொண்டு வரலாங்க. நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 3 டைம்ஸ் ஆகுது பச்சரிசியை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து மண் தூசியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது தூசி இருக்கும்ல, அரிசியில் தூசியெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து கொண்டு வரலாங்க. தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோங்க. நீங்கள் எந்த பச்சரிசி வேணுமானாலும் எடுக்கலாங்க. உங்ககிட்ட ரேஷன் கடை பச்சரிசி இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கடையில் உள்ள பச்சரிசி இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. ஸோ நமக்கு இலை பணியாரம் வந்து ரொம்ப நல்லா வருங்க. இப்போ இந்த இது வந்து அரை மணிக்கூர் அப்படியே வெளியே இருக்கட்டுங்க, பச்சரிசி ஊறட்டும். ஸோ அதுக்கப்புறமா நாம் ஈரப்பதம் இல்லாமல் நம்ம அரைச்சி கொண்டு வரலாங்க. நீங்கள் வந்து மில்லில் கொடுத்து கூட அரைச்சலாம், இல்லைன்னா மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக நாம் போட்டு அரைச்சி கொண்டு வரலாங்க. அரை மணிக்கூர் ஆகிட்டுங்க. நாம் பச்சரிசி ஊற வச்சுருந்தோன்னா ஸோ நல்லா ஊற இருக்குங்க. இப்போ நாம் இந்த அரிசியை வெளியே எடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ட்ரை ஆகும் வர வச்சுருக்கலாங்க. அதில் உள்ள ஈரப்பதம் எல்லாம் போகணும். இப்போ நாம் ஒரு ஃபேன் கிட்ட ஏதாவது வைக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஈரப்பதம் எல்லாம் போகணும். ஸோ நல்லா ட்ரை ஆகட்டும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுதுங்க, நமக்கு அதில் உள்ள ஈரப்பதம் எல்லாமே போயிருக்குங்க. ஸோ இப்போ நாம் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து அரைச்சி கொண்டு வரலாங்க. இலை பணியாரத்துக்கு வந்து மாவு நல்ல மை மாதிரி இருக்கணும் அப்படின்னு தேவையில்லைங்க. நாம் புட்டுக்கெல்லாம் எடுப்போம் இல்லை, அந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தாலே போதும். அது கரெக்டான பக்குவம். இப்போ நாம் அரிசியை மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி கொண்டு வரலாங்க. நாம் இன்றைக்கி வந்து இலை பணியாரத்துக்கு தான் நாம் அரைச்சி எடுக்க போகிறோம். ஸோ நல்ல மை மாதிரி வரணும் அப்படிலாம் தேவையில்லைங்க. நாம் புட்டுக்கு எடுப்போம் இல்லை, அந்த கன்சிஸ்டன்சியில் மாவு எடுத்து பண்ணாலே போதும். ஸோ அந்த மாதிரி அரைச்சி கொண்டு வரலாங்க. இப்போ நாம் மிக்சி ஜாரில் அரைச்சி கொண்டு வந்துட்டோங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுதுங்க. இப்படி மாவை அரைச்சிட்டா போதுங்க. ஸோ இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. சரி, இப்போ நாம் இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாங்க. மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இது சுத்தமான கருப்பட்டிங்க. இதில் மண்ணோ தூசியோ எதுவுமே கிடையாது. ஸோ இந்த கருப்பட்டியையும் நல்லா சீவி கொண்டு வரலாங்க. அங்கே தேங்காவையும் துருவ வச்சுருக்கேங்க. தேங்காவையும் எடுத்துருக்கணுங்க. நமக்கு இலை பணியாரத்துக்கு வந்து கருப்பட்டி தேங்காய் வச்சு நாம் இலை பணியாரம் பண்ணும்போது நல்ல ருசி கொடுக்குங்க. ஸோ அதுக்கு தான் நான் இப்போ கருப்பட்டி எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு கருப்பட்டி வேண்டான்னா நீங்கள் ஒயிட் சுகரை நீங்கள் எடுக்கலாங்க. தேவைக்கேற்றவாறு ஒயிட் சுகர் எடுத்து சேர்த்துக்கோங்க. இலை பணியாரம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி கருப்பட்டி வச்சு தான் உங்களுக்கு இலை பணியாரம் எப்படி செய்வதுன்னு காமிச்சு தர போகிறேங்க. இப்போ நாம் ஒரு மிக்சிங் பவுலில் மாவை மாற்றிட்டோங்க. இதில் நாம் கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்க்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு மாவு உருண்டை பிடிப்போம் இல்லை, அது அந்த மாதிரி நாம் மாவு சேர்க்கணும். 4-5 ஏலக்காவை நல்லா இடித்து கொண்டு வரலாங்க. இடிச்சிட்டு இதில் சேர்க்கலாம். நல்லா வாசனையாக இருக்குங்க. இலை பணியாரம் நான் சொல்லி தர மாதிரியே பண்ணுங்கள், நல்ல ருசியாக இருக்குங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்ல கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. உருண்டை பிடிப்போம் இல்லை, அந்த மாதிரி மாவை சேர்த்து எடுத்துக்கோங்க. மாவை சேர்த்துட்டோங்க. சேர்த்துட்டு நல்லா அடித்து விட்டுக்கோங்க. மாவு நல்லா சாஃப்ட் தன்மையில் வரணும். இப்படி நாம் பண்ணும்போது இலை பணியாரம் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிடும்போது. இலை பணியாரம் இலை இதுதாங்க. இதில் தான் நாம் இலை பணியாரம் செஞ்சு காமிச்சு தர போகிறீங்க. பார்த்தீங்களா, இது வந்து ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். இந்த இலைக்கு பேர் வந்து பூவரசு இலைன்னு சொல்லுவாங்க, சீலந்தி இலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சில வீட்டில் அந்த மரமாக நிற்குங்க. இல்லைன்னா நமக்கு ரோட்டோரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மரம் இருக்கும், பூவரசு. ஸோ இந்த இலையில உள்ள சத்து நமக்கு இந்த பணியாரத்தில் கிடைக்குங்க. ஸோ வாங்க, அது எப்படின்னு உங்களுக்கு நான் காமிச்சு தரேங்க. பணியார இலையை எடுத்துட்டோங்க. இலையை நல்லா தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நாம் கையில் தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நாம் ரெடி பண்ண வச்சுருக்கையில் உருண்டை மாவு அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து நடுக்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படி பரத்து பரத்து விட்டுக்கோங்க. இலைக்கு எல்லா பக்கமும் படணுங்க. ஸோ நல்லா பரத்து விட்டுக்கோங்க. நாம் மாவை சேர்த்தாச்சுங்க. உங்களை பார்க்கும்போதே தெரியுதுங்க, இலையில எல்லா பக்கமுமே மாவு பட்டு இருக்குங்க. இப்போது சென்டர் இருக்குல்ல, நடுக்க நாம் ரெடி பண்ண வச்சுருக்கோம்ல கருப்பட்டி தேங்காய், அதை வைக்கலாங்க. நடுக்க வச்சுக்கோங்க. கருப்பட்டி வச்சுட்டோங்க. உங்களுக்கு இனிப்பு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்றவாறு நீங்கள் வச்சுக்கோங்க. தேங்காய் வைக்கலாங்க. தேங்காவும் வச்சுட்டோங்க. வச்சுட்டு நாம் ஒரு மடக்கு மடக்கலாம். அப்படியே அழகாக அந்த சேப்புக்கு கொண்டு வாங்க. சேர்த்துட்டு அந்த விளிம்பு இருக்குல்ல, விளிம்பை நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க, நாம் இலை பணியாரம் ரெடி பண்ணிட்டோங்க. இதை நாம் வேக வச்சு எடுக்க போகிறோம். இதே மாதிரி மீதி இருக்க மாவையும் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணலாங்க. இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம்.
இட்லி பாத்திரம் எடுக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு தண்ணீர் விட்டுருக்கீங்க. அடுப்பில் வைக்கலாம். இட்லி தட்டு எடுக்கலாங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணுதீங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே நாம் வைக்கலாங்க. நாம் ரெடி பண்ண வச்சுருக்கோம் இல்லை இலை பணியாரம், அந்த மாவை இதில் வைக்கலாங்க. இப்படி ஒவ்வொரு இதாக வச்சுக்கோங்க. இலை பணியாரத்தை உள்ளே வச்சுட்டோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நாம் ஒரு மூடி போட்டு மூடிக்கலாங்க. நல்லா வேகணும். இலை பணியாரம் வந்து நாம் பூவரசி இலையில தான் பண்ணிட்டு இருக்கோங்க. இதில் உள்ள சத்தும் நமக்கு கிடைக்கும். ஸோ மறக்காமல் உங்களுக்கு இந்த இலை கிடச்சானா, அதாவது பூவரசி இலை கிடச்சானா இந்த மாதிரி ஒரு ரெசிபியை குழந்தைங்களுக்கு பண்ண கொடுங்க. குழந்தைங்களும் ரொம்ப விரும்ப சாப்பிடுவாங்க. அதில் உள்ள சத்தும் நமக்கு கிடைக்குங்க. ஸோ மறக்காமல் நான் சொல்லி தந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சைட்லேருந்து ஏர் வருதா ஆவியெல்லாம். ஸோ இப்போ நமக்கு இலை பணியாரம் ரெடி ஆகிட்டுங்க. பார்க்கும்போது தெரியுதுங்க, நல்லா பெர்ஃபெக்டாக சூப்பராக வந்துட்டுங்க இலை பணியாரம். இப்போ நாம் இதை ஒரு தட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு எப்படி இருக்கான்னு டேஸ்ட் பார்க்கலாங்க. தட்டில் மாற்றிட்டோங்க. அவ்வளவுதாங்க. ஈஸியான முறையில் இலை பணியாரம் உங்களுக்கு எப்படி செய்வதுன்னு காமிச்சு தந்துட்டேங்க. கைஸ், நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லேயும் போட்டு விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பபாய்.